சபரிமலை பயணத்தின் போது ஐயப்ப பக்தர்களின் வீட்டில் கருப்பசாமி காவல் காப்பது பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஐயப்பனுடைய காவல் தெய்வமாக உள்ள கருப்பண்ணசாமியிடம் ஒரு முறை ஐயப்பன் கூறுகிறார், மாலை அணிந்து விரதம் இருந்து இருமுடி சுமந்து அவர்களுடைய துயரங்களை எல்லாம் மறந்து என்னை தரிசிக்க வரும் பக்தர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களின் குடும்பத்தை தன் குடும்பம் போல நினைத்து அவர்களை எந்த தீமையும் நெருங்காமல் இருக்க நீ காவலாக இருக்க வேண்டும் என ஐயப்பன் கருப்பண்ணசாமிக்கு கட்டளையிடுகிறார். இதை நான் எப்படி தெரிந்து கொள்வது என கருப்பண்ணசாமி ஐயப்பனிடம் கேட்க, சபரிமலைக்கு செல்ல வீட்டிலிருந்து கிளம்புவதற்கு முன்பு ஒரு தேங்காய் உடைத்துவிட்டு செல்வார்கள். அந்த சத்தத்தை கேட்டதும் நீ அவர்களின் வீட்டிற்கு சென்று காவலாக இருக்க வேண்டும் என ஐயப்பன் கூறுகிறார். நான் எவ்வளவு நாள் காவலாக இருக்க வேண்டும் என கருப்பண்ணசாமி கேட்டதும், என்னை தரிசனம் செய்துவிட்டு சபரிமலையிலிருந்து வீட்டிற்கு வந்ததும் மீண்டும் ஒரு முறை தேங்காய் உடைப்பார்கள். அந்த சத்தத்தை கேட்டதும் நீ அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்பலாம் என ஐயப்பன் கருப்பண்ண